வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARC FLASH review. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னது நம்ம அஞ்சலி இப்படி பண்ணிட்டாங்களா? ஆமாங்க, நம்ம அஞ்சலி கேடு கெட்டவங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சூடாக இருக்கிற காப்பி எடுத்து இலக்கியாவோட அம்மா மூஞ்சில வீச்சிட்டாங்க. எனக்கு இன்னொரு சந்தேகங்க, ரொம்ப நாளாக இந்த சந்தேகம் இருக்குது. ஏன்னா இலக்கியாவையும் நம்ம கௌதம் கட்டி கொடுத்துருக்காங்க, அஞ்சலியே கௌதமோட தம்பி கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரே வீட்டில் எப்படிங்க ரெண்டு அக்கா தங்கச்சியே கட்டி கொடுக்கலாம், அத்தை பொண்ணையும் இந்த பொண்ணையும் எப்படி கட்டி கொடுத்தாங்க? அந்த உறவு முறையில் எனக்கே கன்ஃபியூஷன் ஆகுது. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம அஞ்சலி என்ன பண்ணுறாங்கன்னா, ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்மளோட இலக்கியோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருக்கும் டீ போடுற மாதிரி டீ போட்டு கொண்டு போயிட்டு நம்ம அஞ்சலிக்கு கொடுக்குறாங்க. அதை வாங்கி மொட்டைக்கு மொட்டைக்குன்னு குடிச்சிட்டு உட்காருவான்னு பார்த்தா அதை அப்படியே மூஞ்சில் வீசி அடிச்சிட்டாங்க. உடனே ஐயோ பத்திக்கிச்சு ஆ ஊன்னு கத்துறாங்க அவங்க. இவ சிரிச்சிட்டு இருக்கா, மானங்கட்ட குண்டி. அப்படியே எனக்கு வர கோத்துக்கு அவ தலையை பிடிச்சி பிடிச்சி அழுத்தணும் போல இருக்குது. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, தேவையில்லாத வயலண்ட்டாக என்னடா தம்பி அது வயலண்ட் தான், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட இருக்க கிட்டாரோ ஹார்மோனியம் அதை வச்சு நம்ம சமாளிச்சிக்கலாம். ஸோ வயலண்ட் நமக்கு தேவையில்லை. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு வந்த நம்மளோட அஞ்சலியோட தம்பி, அஞ்சலிக்கு தம்பின்னு சொல்ல வேணாங்க, அது கேவலம். இலக்கியோட தம்பின்னா கரெக்டாக இருக்கும். இலக்கியோட தம்பி என்ன பண்ணுறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வசந்த் கத்துறாங்க, அம்மா என்னாச்சு ஐயோ அப்படின்னு கேட்க, இப்படி தான் காப்பி ஊற்றிட்டான்னு சொல்ல அப்படியே கொதிக்கிறாங்க. கொதிச்சு எழுந்து நீ எல்லாம் ஒரு பொம்பளை ஆடி அச்சா கிச்சா குச்சான்னு கத்த. உடனே எங்கள் மாமா வர்றாரு. என்னன்னு கேட்குறியா, மாமா சூடாக இருக்கிற காப்பி எடுத்து அஞ்சலி அம்மா மூஞ்சில் ஊற்றிட்டான்னு சொல்ல, இதை கேட்ட உடனே ஐயோ அவர் துட்டிக்கிறாரு, கொதிக்கிறாரு. இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியே போடி நான் ஏன்னு இப்படி கழுத்தை பிடிச்சி தூக்கி சொருகிறாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலைங்க. நானே இவனை அடித்து இப்படி தான் தூக்கி போடலான்னு இருக்கேன். ஏன்னு கேட்குறீங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. பசிக்குதுன்னு கடைக்கு போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? இட்லி தோசை இருக்கிறத சாப்பிடுவீங்கல்ல. இவன் கூட போனால் உருப்படாத என் உயிரை வாங்குறாங்க. சிக்கன் ரைஸ் தான் வேணுமா? எக் ரைஸ் சாப்பிட்டா என்ன? எக் ரைஸ் 40 ரூபா, சிக்கன் ரைஸ் 70 ரூபா. 40 ரூபா ரைஸ் சாப்பிட்டா இறங்காதாமா? எக் ரைஸ் தான் வேணுமா, சிக்கன் ரைஸ் வேணுமா? என்னங்க இவனை டென்ஷன் பண்ணுறான் பார்த்தீங்களா? இப்படி தான் பண்ணுறான். சரி, இது போட்டோம். இது ஒரு பக்கம் போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க நார்மலாக சொல்லுங்கள்? ஜூஸ் கடைக்கு போனால் என்ன ஜூஸ் கொடுப்பீங்க? ஏதோ ஃப்ரூட்டோ ஏதோ ஒரு லெமனை குடிச்சு வரீங்களா? எனக்கு ஃபலோடா வேணும், பக்கோடா வேணும்னு சொல்லிட்டு அதில் தான் உட்காருவான். 70 ரூபா 80 ரூபா அதுதான் வேணுமா? 20 ரூபா ஜூஸ் தான் குடிக்க மாட்டானா.
பிரியாணி.
பிரியாணி ஹோட்டலுக்கு போனால் 1/2 ஒரு குஸ்கா ஒரு பிரியாணி ஏதோ ஒன்று வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிடலாம்ல. இண்டிவிஜுவல் பிரியாணி தான் வேணுமா, நாங்களும் அதுதான் தின்னணுமா? உயிரை வாங்குறாங்க. 60 ரூபா குஸ்கா திங்க முடியலன்னா எசத்துல இருந்தா 90 ரூபா பிரியாணி சாப்பிட சொல்கிறான். அந்த கடையில் நல்லா இருக்குங்க, பாஸ்மதி ரைஸில் போடுவாங்க. சரி வாங்க நம்ம வீடியோவில் போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ அஞ்சலியை பிடிச்சி கழுத்தை தள்ளுறதுக்காக அஞ்சலியோட அப்பா ரெடி ஆகிட்டு இருக்காரு. கழுத்தை பிடிச்சி தள்ள வர மாட்டாரா அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவலை நீங்கள் யாருக்குன்னா தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷன் பின் பண்ணுங்க. அவர் தள்ளுறதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம அஞ்சலியை வெளியே தள்ள விடாமல் இலக்கியோட அம்மா தடுக்கிறாங்க. ஏன்னு பார்த்தா அவங்க மனசு வந்து பரந்த மனசுங்க. அவங்கள நான் என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியல. இவ்வளோ அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் அவங்க துடிக்கிறாங்க மற்றவங்களுக்காக. அந்த துடிக்கிற தன்மை தாங்க பற்றிக்கிட்டு வருது. அதை தாங்க எல்லாரையும் நாசமாக்கிட்டு இருக்கு. சரி நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.